கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் பரிதாபப்படுகிற தேவன். நம்முடைய பலகீனங்களை குறித்து தேவன் பரிதபிக்கிறார். அந்த உலக வாழ்க்கையிலே மனிதர்களாகிய நாம் அநேக பலவீனங்களை கொண்டிருக்கிறோம். அந்த பலவீனங்களை எல்லாம் தேவனுக்கு முன்பாக அவருடைய கிருபையையும் இரக்கமும் பரிதாபத்தையும் நமக்கு கொண்டு வருகிறது. ஏனென்றால் நம்முடைய தேவன் மன உருக்கமுள்ளவர், அவர் இரக்கமுள்ள தேவன். ஆகவே நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல், அப்படியானால் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியராகிய இயேசு நமக்கு இருக்கிறார். அவர் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் அநேக வேளைகளிலே சோதிக்கப்படுகிறோம். இந்த உலகத்திலே அநேக சவால்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்டு. அதை எல்லாவற்றையும் இயேசு சகித்திருக்கிறார். அவர் அதை தாண்டி தான் வந்திருக்கிறார். ஆகவே அவரால் நமக்கு எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்ய முடியும். ஆனாலும் சோதிக்கப்பட்டும் அவர் பாவம் செய்யவில்லை. அதுபோல் நாமும் பாவம் செய்யாதவர்களாக, நாம் பாவத்தை தொடர்ந்து செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்லுகிறது. 35, 36. பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து தேவாலயத்திலே பிரவேசித்து பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எல்லாருடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி பிசாசின் கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார். ஹல்லேலூயா. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் மனதுருகிற தேவன் அங்கே மேய்ப்பன் இல்லாதவர்களை பார்த்து, அவர்கள் சிதறி இருக்கிறதை பார்த்து மனதுருகினார். நம்முடைய நிலைமை இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன் நம்மில் மனதுருகிற தேவனாயிருக்கிறார். மேலும் நம்முடைய பலவீனங்களை குறித்து அவர் பரிதபிக்கக்கூடியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களிலே பார்க்கும் பொழுது, ஒரு வாலிபன் இறந்து பாடையை தூக்கி கொண்டு போகும் பொழுது அவனுடைய தாய் கைம்பெண் பின்னாடி அழுது கொண்டே போகும் பொழுது இயேசு அவளை பார்த்து மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து அந்த பாடையை தொட்டு சுகமாக்கி அந்த மகனை உயிரோடே அந்த தாயினிடத்தில் கொடுத்ததை பார்க்கிறோம். அப்படித்தான் நம்முடைய தேவனுடைய குணாதிசயம். ஆம், இன்றைக்கு நாம் எந்த சூழ்நிலையில சென்று கொண்டிருக்கிறோமோ அதை பார்த்து தேவன் நம்மை மனதுருகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் மனதுருகினால் நமக்கு விடுதலை நிச்சயம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 3, 4 வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேலின் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்மேல் பரிதபிக்கிற தேவன் நம்மை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங்களுடைய பலகீனங்களை குறித்து பரிதபிக்கிற தேவன், எங்களுடைய நிலைமைகளை குறித்து மனதுருகிற தேவன், எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து எங்களோடு கூட இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். காட். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.